அனைவருக்கும் இனிய வணக்கம். ANBIN AANMEEGAM YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருநள்ளாறுல நடைபெற இருக்கிற சனிப்பெயர்ச்சி விழா குறித்தும், இந்த சனிப்பெயர்ச்சி விழாவில் அர்ச்சனை அபிஷேகங்கள் செய்வதற்கு என்னென்ன கட்டணம், அந்த கட்டணங்களை எப்படி நம்ம செலுத்தலாம், அதற்குண்டான முகவரிகள் என்ன அப்படிங்கிற தகவலையும் நம்ம கொஞ்சம் விரிவாக தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக இதற்கு இது போன்ற ஆன்மீக தகவல்களை நம்ம தொடர்ந்து பதிவிட்டு வர்றோம். உங்களுடைய ஆதரவுகளை ANBIN AANMEEGAM YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காவிரி பாய்கிறதுனால கவின் பெற்று மிளிரக்கூடிய சோழ வளநாட்டுல மிக பழமையானதும் மூர்த்தி தலம் தீர்த்தம் என்றும் மூன்றினாலும் மிகவும் சிறப்பு வாய்ந்த திருமுறை தலம் திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி திருத்தலத்துல நவகிரக அதிபதி ஸ்ரீ சனீஸ்வர பகவான் தனியாக சன்னதி கொண்டு அனுகிரக மூர்த்தியாக அபயஹஸ்தத்தோட கிரகதோஷம், பல்வேறு சாபங்கள் இவைகளால பீடிக்கப்பட்டு துன்புற்று வருபவர்களுக்கு நிவர்த்தி செய்து பக்தர்களுக்கு அருள் கொடுத்து வராரு. வேதாங்கமான ஜோதிஷ சாஸ்திரத்தின்படி ராசி மண்டலத்துல ஸ்ரீ சனீஸ்வர பகவான் இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு இடம் பெயர்கிறார். அந்த நாள் இறையருளால் நிர்மாணிக்கப்பட்ட திருநள்ளாற்றுல சனிப்பெயர்ச்சி விழாவாக கொண்டாடப்படுது அப்படிங்கிற தகவலை திருநள்ளாறு தேவஸ்தானம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் வருடத்துல இந்த சனிப்பெயர்ச்சி நடைபெற இருக்கு. எப்பொழுது நடைபெறுது அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நிகழும் விசுவாவசு வருடம் ஆறு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று காலை எட்டு மணி இருபத்து நான்கு நிமிடம் அளவுல ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கும்ப ராசியில இருந்து இடம்பெயர்ந்து மீன ராசிக்குள்ள பிரவேசிக்கக்கூடிய விழா நடைபெற இருக்கு அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. சனீஸ்வர பகவான் பார்வை ஒருவருடைய சனீஸ்வர பகவானோட பார்வைதான் ஒருவருடைய பாவ புண்ணியங்களின்படி நன்மைகளையும் தீமைகளையும் வழங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஏழரை சனி அல்லது அஷ்டமச்சனி முடியும் தருவாயில ஒருவருக்கு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கொடுக்கக்கூடிய வாழ்வானது நிரந்தரமான யோகமாக அமையும்னு சொல்றாங்க. தொழிலதிபர் அப்படிங்கிற அந்தஸ்தையும் தகுதியையும் ஏழு தலைமுறைகளுக்கு உண்டான சொத்துக்களை சேர்க்கக்கூடிய யோகத்தினையும் அந்த சொத்துக்களை கட்டி காக்கக்கூடிய சக்தியும் இந்த இவரிடமிருந்து சனி பகவானிடமிருந்தே கிடைக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ சனி பகவான் ஆயுள் காரகனாக விளங்கக்கூடியவர், வம்சாவளியாக வரக்கூடிய நோய்களை தீர்க்கும் சக்தியும் படைத்தவர், மன வைராகியத்தையும் அருளக்கூடியவர், கருணை கட கருணை கடலாக இருக்கக்கூடியவர், அணுகி பணிந்தவர் விரும்பிய பயன்களை அருள்வதில் காமதேனுவை போன்றவர்.
அணுகி பணிந்தவர் விரும்பிய பயன்களை அருள்வதில் காமதேனுவை போன்றவர் சனி பகவான். சனி பகவானுக்கு தனியே அஷ்டோத்திரம், சகஸ்ரநாம அர்ச்சனைகள் இந்த திருக்கோயில்ல உண்டு. சனிப்பெயர்ச்சி விழாவின் போது ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் அஷ்டோத்திர அர்ச்சனைகளும் சகஸ்ரநாம அர்ச்சனைகளும் திலதீப வழிபாடும் அன்னதானமும் சிறப்பாக நடைபெற்று வருது. இது எல்லாமே வந்து பக்தர்களோட நலனுக்காக பக் பக்தர்களோட பெயரிலும் அல்லது அவர்களோட குடும்பத்தார்களோட பெயரிலும் வியாபார நிறுவனங்களோட பெயர்களிலும் சிறப்பாக நடத்திட்டு வர்றாங்க திருநள்ளாறு தேவஸ்தானம். அது மட்டும் இல்லாம இவைகளையெல்லாம் நடத்தி பிரசாதங்கள் கூட தபால் மூலமாக அனுப்பி வைக்கப்படும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. சரி, என்னென்ன அபிஷேகங்கள் நடைபெறுது, அதற்கு உண்டான கட்டணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ சனிப்பெயர்ச்சி அன்னைக்கு சிறப்பு அபிஷேகம் செய்வதற்கு ரூபாய் ஐநூறு கட்டணம். சனிப்பெயர்ச்சி அன்று சகஸ்ரநாம அர்ச்சனை செய்வதற்கு ரூபாய் முன்னூறு கட்டணம். சனிப்பெயர்ச்சி அன்று சிறப்பு திலசூர்ண நைவேத்திய அர்ச்சனை செய்வதற்கு ரூபாய் முன்னூறு கட்டணம். சனிப்பெயர்ச்சி அன்று சிறப்பு ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் அஷ்டோத்திர அர்ச்சனை செய்வதற்கு ரூபாய் இரண்டாயிரத்தி நானூறு கட்டணமா நிர்ணயிச்சிருக்காங்க. ஆன்மீக அன்பர்கள் வந்து திருநள்ளாரோட தேவஸ்தானத்தோட இ சேவை, இ நவகிரக சாந்தி ஹோம சேவை, இ காணிக்கை ஆகிய வசதிகளை வந்து பயன்படுத்துமாறு சொல்லியிருக்காங்க. இப்போ திருநள்ளாறு தேவஸ்தானத்தோட அதிகாரப்பூர்வமான இணையதளமான W W dot Thirunallaru temple dot O R G மூலமா பயன்படுத்தி சனிப்பெயர்ச்சி விழாவின் போது அருள்மிகு ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு நடத்தப்படக்கூடிய பல்வேறு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளிலும் பங்கு பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த அபிஷேகங்களுக்கு வந்து நம்ம கட்டணம் செலுத்தணும் அப்படின்னா வந்து ஆன்லைனில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆகும். அதில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மற்ற தகவல்களை வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த அபிஷேகம் செய்வதற்கு உண்டான கட்டணங்களை வந்து நெஃப்டில் வந்து அனுப்புறதுக்கு உண்டான நேரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து டிடியாகவோ மணி ஆர்டர் மூலமாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ இதற்குண்டான தொகையை வந்து செலுத்தலாம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இப்போ நெஃப்ட்டு ஆர்டிஜிஎஸ்க்கு அது வந்து நிறைவு பெற்று விட்டது அப்படிங்கிறதுனால அந்த அதற்கு அந்த அதற்குண்டான வங்கி கணக்கு பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்க வேணாம். இப்போ அதிகாரப்பூர்வமாக இருக்கக்கூடிய இணையதள முகவரி W W dot Thirunallaru temple dot O R G.
இதுக்குண்டான மின்னல மின்னஞ்சலையும் கொடுத்துருக்காங்க. அதையும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதற்கு உண்டான இந்த திருக்கோயிலுக்கு உண்டான தொலைபேசி எண்கள் வந்து ஜீரோ நான்கு மூன்று ஆறு எட்டு இரண்டு மூன்று ஆறு ஐந்து மூன்று பூஜ்ஜியம். ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் இந்த தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு நம்ம தெளிவான விளக்கங்களை தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு தகவல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனைகள் மற்றும் பூஜை செய்ய விரும்புவோர் தேவஸ்தானத்தோட இணையதளம் மூலமாகவோ அல்லது மணியாடர் வரைவோலை மூலமாகவோ அதற்கு உண்டான உரிய தொகையின நிர்வாக அதிகாரி ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தானம் திருநள்ளாறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் ஏழு என்ற முகவரிக்கு நேரடியாக அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுறாங்க. வேறு வெளிநபர்களுக்கு அனுப்ப வேண்டாம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இதர தகவல்கள் ஏதாவது வேணும் அப்படின்னா கோவிலோட நிர்வாக அதிகாரி அவர்களை நேரிலோ அல்லது தொலைபேசியின் வாயிலாகவோ தொடர்பு கொள்ளலாம்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் தேவஸ்தான அதிகார அதிகாரப்பூர்வ இணையதளத்திலையும் இந்த தகவல்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆன்மீக அன்பர்கள் காணிக்கை நன்கொடைகளை தேவஸ்தான யூபிஐ ஐடிக்கு வந்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த யூபிஐ ஐடியையும் இப்போ நம்ம கொடுத்துருக்கோம், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். எந்த எந்த அபிஷேக அர்ச்சனைகளுக்கு வந்து பணம் செலுத்துவதாக இருந்தாலுமே சரி, இந்த ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு தெளிவுபடுத்தினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து பணம் செலுத்திக்கலாம். அல்லது ஆன்லைன் வந்து ஓப்பன் ஆக போகுது, அதனால் நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய் தெளிவான தகவல்களை தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறமா வந்து நம்ம இந்த தொகையினை வந்து செலுத்தலாம். இந்த தகவல் தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஞாபகமாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.